மதுரையில சித்தர்னு ஒரு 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 தனி சன்னதி இருக்கு. அங்க பரமேஸ்வரனே எல்லாம் வல்ல சித்தராக வந்ததாக அங்க வரலாறு இருக்கு. எப்படின்னு கேட்டா, ஒரு ஒருத்தன் வந்து கேட்டானா, இந்த கோவிலை சுத்தி எட்டு யானைகள், கல் யானைகள் இருக்கே, அதாவது இந்திரனுடைய ஐராவதம் எட்டு திக்கிலி அஷ்ட திக் கஜங்கள் அப்படிங்கிறாளே, அந்த மாதிரி அந்த விமானத்தை சுத்தி எட்டு யானைகள் இருக்கே, இது கல்யாணை, இதை போய் பெருமையா சொல்றீங்களே, இது கரும்பு உண்ணுமா அப்படின்னு கேட்டானாம். அந்த எல்லாம் வல்ல சித்தராக சிவனே வந்து கரும்பை கொண்டு வர சொல்லி கரும்பை கொடுக்க அந்த கல்யாணை கரும்பு சாப்பிட்டது. அது கல்யாணைக்கு கரும்பு கொடுத்த படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல இருக்கு. ஆக இந்த சித்து விளையாட்டுங்கிறது மணலை வெல்லமாக்க முடியும், வெல்லத்தை மணலாக்க முடியும். நம் கண்ணுக்கு அது மண்ணா தெரியும், ஆனா அது உண்மையில வெல்லமா இருக்கலாம். இதெல்லாம் அவங்களாலதான் முடியும். இந்த ஒரு மாய பிறப்பு நம்ம சொல்றோம் இல்ல, இந்த மாயை எல்லாம் தாண்டி பேருண்மைங்கிறது எதுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.